Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சங்கரா மீன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சங்கரா மீனில் உள்ள சத்துக்கள். நாம் சாப்பிடும் 100 கிராம் சங்கரா மீனில் vitamin A, vitamin C, calcium, potassium, manganese, தாமிரம், துத்தநாகம், சோடியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, புரதம், பாஸ்பரஸ், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மற்றும் சோடியம் என பல வகையான சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. மேலும் மற்ற மீன்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சங்கரா மீனில் அதிகப்படியான புரதம் நிறைந்து இருக்கிறது. இப்பொழுது சங்கரா மீனின் பயன்கள் பற்றி பார்ப்போம். நம்பர் 1, நரம்பு மண்டலம் வலுப்பெற. சங்கரா மீனில் வைட்டமின் ஏ, பொட்டாசியம், ஒமேகா 3 அமிலங்கள் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதை நாம் சாப்பிடும் பொழுது நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலம் வலுப்பெறும். நம்பர் 2, உடல் எடை குறைய. சங்கரா மீனில் பொட்டாசியம் சத்து நிறைந்துள்ளதால் நாம் இதை சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் உடல் எடை குறைந்து சரியான உடல் அமைப்பை கொண்டு வர முடியும். உடல் பருமனாக உள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வருவதன் மூலம் உங்கள் உடல் எடை குறையும். நம்பர் 3, இருதய ஆரோக்கியம். நாம் சாப்பிடும் மற்ற மீன்களில் இருக்கும் ஒமேகா 3 அமிலங்கள் இதிலும் இருக்கிறது. அதனால் சங்கரா மீனை உணவாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இருதயமானது ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. மேலும் இதயத்தில் பெரும்பாலும் பிரச்சனைகள் வருவதையும் தடுக்கிறது. இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. நம்பர் 4, வெள்ளை இரத்த அணுக்கள். சங்கரா மீனில் செலினியம் இருக்கிறது. நாம் இதை சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் உடலில் உள்ள வெள்ளை இரத்த அணுக்கள் உற்பத்தி அதிகரிக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்பர் 5, கண்புரை குணமாக. வைட்டமின் சத்துக்கள் சங்கரா மீனில் நமது உடலுக்கு தேவையான அளவு நிறைந்திருக்கிறது. அதனால் சங்கரா மீனை சாப்பிடுவதன் மூலம் கண்புரை குணமாகவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று கூறப்படுகிறது. எனவே சங்கரா மீன் பல வகையான சத்துக்களை கொண்டிருந்தாலும் கூட அதனை அளவோடு சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.